வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்குள்ள பிரபஞ்சம் ஒரு விஷயத்த உணர்த்துச்சுங்க. இந்த செய்தியை மக்கள் கிட்ட கொண்டு போய் நீ சேர்க்கணும் அப்படின்னு எனக்குள்ள உணர்த்துச்சுங்க. அதை தான் இந்த வீடியோல உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை வெவ்வேறு சூழ்நிலைகளை நமக்கு கொண்டு வருதுங்க, நமக்கு பிரசன்ட் பண்ணுது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்ததுன்னா நம்ம சந்தோஷப்படுறோம். நம்ம எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது உடனே நம்ம ரியாக்ட் பண்ணிடுறோம். அந்த ரியாக்ஷன் எப்படி தெரியுமா இருக்கு? அது கவலையா இருக்கு, பயமா இருக்கு, இல்ல ஒரு கோபமா கூட அது வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி நெகட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்துறது தவறு கிடையாதுங்க. ஆனா நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க, இந்த நெகட்டிவான உணர்வுகளோடய அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை சர்வைவல் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய மனம், உடல், ஆன்மாக்கு ரொம்ப ஆபத்தானதுங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் நமக்கு வரதாங்க செய்யும். இதை ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது அதை எப்படி நம்ம கையாளுறோங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நெகட்டிவான உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துறது தவறு இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனா அந்த நெகட்டிவான உணர்வுகளோடய நம்ம பயணிக்க கூடாதுங்க. என்ன காரணம் தெரியுமா? இந்த நெகட்டிவான உணர்வுகள் எல்லாம் யாருக்கோ உணவாகிக்கிட்டு இருக்குங்க. அதாவது ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்ல ஆஸ்ட்ரல் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, நெகட்டிவ் என்டிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வேற டைமென்ஷன்ல இருந்து கொண்டு நம்மளை ஆட்கொண்டு இருக்குங்க. நம்ம வெளிப்படுத்தக்கூடிய நெகட்டிவான உணர்வுகள் தான் அந்த நெகட்டிவான பீயிங்ஸ்க்கு, அந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ்க்கு உணவுங்க. நம்ம வெளிப்படுத்தக்கூடிய நெகட்டிவான உணர்வுகள் மூலமா தான் அதுக்கு சர்வைவ் ஆகிட்டு இருக்கு. வேற டைமென்ஷன்ல இருக்கிற அந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ், அந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ், இதெல்லாம் கடவுள் தான் படைச்சாரா அப்படின்னா கண்டிப்பா கடவுள் படைக்கலைங்க. நம்ம மனிதர்கள் எல்லாரும் வெளிப்படுத்தின நெகட்டிவான உணர்வுகள்லாம் கலெக்டிவா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு என்டிட்டியை உருவாகி அது இன்னொரு டைமென்ஷன்ல இருந்து கொண்டு நம்மளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இந்த விழிப்புணர்வு நமக்கு அதிகமா வேணும். ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்க. இருள்னு ஒன்னே கிடையாதுங்க. வெளிச்சம் வந்துருச்சுன்னா இருள் தானா விலகிடுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நெகட்டிவான என்டிட்டிஸ் எல்லாம் எப்ப தெரியுமா நம்மளை ஆட்கொள்ள முடியும்? நம்ம நெகட்டிவான உணர்வுகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தும் போது இந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ், இந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுங்க. ஆனா நம்ம இறைவன் பக்கம் திரும்பும் போது, அதாவது ட்ரூத், உண்மை பக்கம் நம்ம திரும்பி அதுல நம்ம பயணிக்கும் போது நம்ம உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவோங்க. ஹையஸ்ட் ஃப்ரீக்வன்சில நம்ம வைப்ரேட் பண்ணுவோம். அந்த மாதிரி தன்மையில நம்ம இருக்கும்போது இந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ்னால நம்ம கிட்ட கூட நெருங்க முடியாதுங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காம ரொம்ப சுயநலத்தோட வாழ்ந்திருப்பாங்க பாருங்களேன். அவங்க எல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் இந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ், இந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ் இருக்கிற டைமென்ஷனுக்கு அவங்க போயிடுவாங்க. அங்க போய் அவங்களுடைய தன்மைகள்லாம் இவங்களுக்கு வந்துடுங்க. அப்புறம் அந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ், அந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ் என்னென்ன பண்றாங்களோ அது எல்லாத்தையும் இவங்களும் பண்ண ஆரம்பிப்பாங்க. குறிப்பா அந்த நெகட்டிவான என்டிட்டிஸ் எப்படி நம்மளை கண்ட்ரோல் பண்றாங்க தெரியுமா? சம்பந்தம் இல்லாம நெகட்டிவான எண்ணங்களை நமக்கு புகுத்துவாங்க. இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க.
ரொம்ப ரிலாக்ஸ்டா நம்ம உட்கார்ந்துருப்போம், சம்மந்தம் இல்லாம ஒரு எண்ணம் வந்து நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த எண்ணத்துக்கு நம்ம அட்டென்ஷனும் இன்ட்ரெஸ்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன குவியல்கள் வரும், அதுக்கப்புறம் நெகட்டிவான உணர்வுகளை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. பயம், கவலை, கோபம், குற்ற உணர்வு, அவமானம், இதை சார்ந்த எண்ணங்களை கொண்டு வந்து கூட அந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ் நம்மளை கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த நெகட்டிவான என்டிட்டிஸ் உடைய கண்ட்ரோல்ல இருந்து நீங்க விடுபடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோஸ் மூலமாக இறைவன் உங்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்குறாருங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் மூலமாக, அதுவும் குறிப்பா சோசியல் மீடியால நிறைய நெகட்டிவான செய்திகளை நம்ம பாக்குறோங்க. இது அதிகமா பயம், கவலை, கோபத்தை நமக்கு வரவழைக்குதுங்க. இதன் மூலமா கூட பாத்தீங்கன்னா அந்த நெகட்டிவான என்டிட்டிஸ், அந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல மிக அதிகமான விழிப்புணர்வோட இருக்கணும். நம்ம இறைவன் பக்கம் திரும்பி அந்த வெளிச்சத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணணுங்கிற அந்த ஞானத்தோட நம்ம செயல்படணுங்க. இறைவன் வெவ்வேறு உயிரினங்கள் மூலமாக இங்க அவர் அனுபவங்களை பெற்றுக்கொள்றாருங்க. நம்மளுடைய மனம், உடல் வந்து இறைவனுக்கு ஒரு காஸ்டியூம் மாதிரி. அவர் அந்த ஆடையை அணிந்து கொண்டு இந்த உலகத்துல வெவ்வேறு அனுபவங்களை அவர் பெற்றுக்கொள்றாரு. அவருக்கு இந்த கிரியேஷன், கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த பூமியில வெவ்வேறு அனுபவங்களை நம்ம பெற்றுக்கொண்டு மறுபடியும் நம்ம இறைவனோட போய் சேரணுங்க. அந்த சோர்ஸோட போய் நம்ம இணையணும். அதுதான் இறைவனுடைய திட்டம். அந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ், அந்த ஆஸ்ட்ரல் பீயிங்ஸினுடைய திட்டம் என்ன அப்படின்னா, இந்த மனிதர்கள் எல்லாருமே பிறப்பு இறப்பு சக்கரத்துல மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கறதான் அதனுடைய முக்கியமான திட்டமேங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பூமிக்கு நம்ம வரும்போதுதான் நம்ம அதிகமான நெகட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். ஏன்னா ஹையர் டைமென்ஷன்ஸ்ல, அதாவது ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹையர் வைப்ரேஷன்ல இருப்போம். நெகட்டிவான உணர்வுகளை அங்க வெளிப்படுத்த மாட்டோம். ஆனா பூமியில இருக்கும்போதுதான் நெகட்டிவான உணர்வுகளை நம்மளால வெளிப்படுத்த முடியும் அதிகமா. அந்த நெகட்டிவான உணர்வுகளை நம்ம இங்க பூமியில அதிகமா வெளிப்படுத்துறதுனாலதான் அந்த நெகட்டிவான என்டிட்டிஸ்க்கு, அந்த நெகட்டிவ் பீயிங்ஸ்க்கு உணவு கிடைக்குதுங்க. அந்த எனர்ஜியை தான் அது பயன்படுத்தி சர்வை ஆகிட்டு இருக்கு. அப்ப இந்த பூமியில நம்ம வாழும்போது இறைவன் பக்கம் திரும்பாம, வெளிச்சத்தை நோக்கி பயணம் பண்ணாம, இங்க வர ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணி நெகட்டிவான உணர்வுகளோட நம்ம இருக்கணுங்கிறது தான் அந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ் பிளான் பண்ணுதுங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நெகட்டிவான எண்ணங்களை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் புகுத்தி கருத்து வேறுபாடுகளை கொண்டு வந்து எமோஷனல் டிராமாவையும் அந்த நெகட்டிவ் என்டிட்டிஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நெருங்கிய உறவுகளோடு நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க அனலைஸ் பண்ணுங்க அப்படின்னா நான் சொல்ற இந்த விஷயத்த உங்களால புரிஞ்சுக்க முடியுங்க. பிரபஞ்ச பேராற்றல் உங்க எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல விரும்புதுங்க. வாழ்க்கைய ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க. இறைவனுடைய கனவுல தான் நம்ம எல்லாருமே இருக்கோங்க. இறைவனுடைய கனவுல நம்ம எல்லாருமே ஒரு கேரக்டர். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு திரைப்படம் பார்க்கும்போது அந்த திரைப்பட காட்சிகள்லாம் நமக்கு அப்படியே உண்மை மாதிரியே இருக்கும். ஆனா விழிப்புணர்வோட அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க. இது திரைப்படம் தான், அவங்க எல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி ஒரு புத்தகம் படிக்கும் போதும் சரி, சில நேரம் கனவுகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் தத்ரூபமா உண்மை மாதிரியே இருக்குங்க. அந்த நேரத்துல நம்மளுடைய பிரீத்திங் பேட்டர்ன் மாறும், வெவ்வேறு உணர்வுகளை கூட அந்த நேரத்துல நம்ம வெளிப்படுத்துவோம். ஆனா தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது கனவு தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே மனசுல அவ்வளவு ஒரு ரிலாக்ஸேஷன் நமக்கு வருங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துலதான் உங்க வாழ்க்கையை நீங்க வாழணுங்க. அதற்காக கருணை, அன்பு இதெல்லாம் நம்ம வெளிப்படுத்த வேணாமா அப்படின்னா அதெல்லாம் நிச்சயமா நம்ம வெளிப்படுத்தணுங்க. ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்க அணுகும் போது டீப்பஸ்ட் ட்ரூத் என்னங்கிறத புரிந்து கொண்டு அந்த நேரத்துல நீங்க அந்த சூழ்நிலையை அணுகுங்களேன். உங்களுக்குள்ள நேச்சுரலாவே அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஆற்றல் வெளிப்படுங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்குள்ள அமைதி அப்பதான் உங்களால உணர முடியுங்க. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அதிகமா நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சர்வைவல் மோட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நெகட்டிவான உணர்வுகளோட தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கும் நமக்கு பயன் தராதுங்க. அடிப்படையா இறைவன் உங்க எல்லாருக்கும் உணர்த்துற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கை சூழ்நிலைகள் எப்படினாலும் உங்களுக்கு வரலாம். ஆனா உங்களுக்குள்ள அமைதியை உணரும் போது அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படும் அப்படிங்கிறாருங்க. வெவ்வேறு சூழ்நிலைகளை நம்ம எதிர்கொள்ளும் போது அந்த நேரத்துல நம்ம ரியாக்ட் பண்ணி நெகட்டிவான உணர்வுகளை அதிகமா வெளிப்படுத்தி நிறைய கர்மாவை நம்ம சுமக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த நெகட்டிவ் பீயிங்ஸினுடைய பிளானேங்க. அப்ப இறைவன் என்ன உங்களுக்கு உணர்த்துறார் அப்படின்னா, சூழ்நிலைகள் எப்படினாலும் வரலாம், அதை கடந்து செல்வதற்கான ஆற்றல் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு. அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருந்து அவங்கள நேர்த்திய வழி நடத்துவார் அப்படிங்கிற அந்த புரிதலோட நம்ம இருக்கணுங்க. இந்த உலகத்துல எந்த விஷயத்திலையும் அதிகமான பற்றோட இருக்காதீங்க. ஏன்னா அந்த பூமியில எல்லாமே மாற்றத்துக்குள்ளாரதுங்க. எப்பனாலும் எதுனாலும் நம்ம கிட்ட இருந்து எடுக்கப்படும். அப்ப மனம் உடைஞ்சு போயிடுறோங்க. அப்ப நமக்கு ஒரு புரிதல் வேணுங்க. இறைவன் தான் நம்முடைய இலக்கு. பிரதானமாக அந்த இறை சக்தியை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணுங்க. அடிப்படையா இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே உலகத்துல இருக்கிற விஷயங்களை பற்று இல்லாமல் நம்மளால கடந்து போக முடியுங்க. இறைவன் பக்கம் நீங்க திரும்பிட்டீங்கனாலே பக்தி, கருணை, அன்பு, தயவு, நம்பிக்கை இதெல்லாம் தானா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி தன்மைகளை நீங்க வெளிப்படுத்தும் போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உயர்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்தும் போது எந்த நெகட்டிவ் பீயிங்ஸும் ஆஸ்ட்ரல் பீயிங்ஸும் உங்க கிட்ட கூட வர முடியாதுங்க. உலகத்துல நடக்கிற நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நீங்க அனுபவிப்பீங்க. நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கை ஒரு சாகசம் மாதிரி நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. எதற்கும் நீங்க அதிகமா ரியாக்ட் பண்ணாம இறை சிந்தனையோட அந்த சூழ்நிலையை உங்களால கடந்து போக முடியுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்லயும் நீங்க இருக்கலாங்க. இந்த சூழ்நிலையை உங்களால மாற்றி அமைக்க முடியுங்க. அதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்கு அப்படிங்கிறத நம்புங்க. இந்த சூழ்நிலையை இன்னும் மோசமாக்குவதற்கு ஆஸ்ட்ரல் பீயிங்ஸ், அந்த நெகட்டிவான பீயிங்ஸ் எல்லாம் ரெடியா இருக்குங்க.
அதற்கு எனர்ஜியை கொடுத்துடாதீங்க. உங்களை இறைவன் கிட்ட அர்ப்பணிங்க. உங்க ஈகோவை கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணுங்க. நான் இல்லை இறைவா, எல்லாமே நீங்க தான், நீங்க என்ன ஆட்கொண்டு என்னை வழி நடத்துங்க அப்படின்னு இறைவன் கிட்ட உங்களை முழுமையா நீங்க அர்ப்பணிக்கும் போது அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. ரெகுலரா தியானம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்துக்கிட்ட நன்றி உணர்வு பிரார்த்தனையை வெளிப்படுத்துங்க. இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருங்க. மந்திர ஜபம் செய்யுங்க. இயற்கையோட ஒன்றிணைந்து இருங்க. மரங்கள் செடிகளோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களால ஆன உதவிகளை உங்களை சுற்றி உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் பண்ணுங்க. கருணையோட இருங்க. அன்பை வெளிப்படுத்துங்க. எந்த எதிர்பார்ப்புமின்றி அன்பை உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள்கிட்ட நீங்க வெளிப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையை நிகழ்காலத்துல வாழுங்க. இன்னைக்கு ஒரு புதிய நாளை இறைவன் எனக்கு கொடுத்திருக்காரு, இதை நன்றி உணர்வோட நான் பெஸ்டா வாழ போறேன் அப்படிங்கிற மனநிலையோட உங்க வாழ்க்கையை வாழுங்க. சவாலான சூழ்நிலைகள் வந்ததுன்னா அந்த நேரத்துல இறை சிந்தனையோட உங்க மன பாரங்களை இறைவன் கிட்ட இறக்கி வைங்க. இந்த மாதிரி தன்மைகளை நீங்க வெளிப்படுத்தி உங்க வாழ்க்கையை நீங்க வாழும் போது அந்த இறை சக்தியினுடைய அற்புதங்களை உங்களால ஒவ்வொரு நாளும் பார்க்க முடியுங்க. என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது, என்னை முழு மனதோடு நம்பு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.